சோழ நாட்டு தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களை நாற்பத்தொன்பதாவது தலமும் நூற்றி அறுபத்தாறாவது தேவார பாடல் பெற்ற தலமுமான karaikal மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவேட்டைக்குடி. இது வந்து வரிச்சிக்குடி பக்கத்தில் என்ஐடி போகிற வழியில் இருக்குது. திருவேட்டைக்குடி அழகிய சுந்தரேஸ்வரர் கோவில், இல்லைன்னா இறைவன் பேர் திருமேனி அழகர்னு சொல்லுவாங்க. இறைவி பேர் சவுந்தரநாயகி. ஞானசம்பந்தர் இந்த கோவிலுக்கு வந்து திருக்கடையூர் மயானத்தை முடிச்சுட்டு கடல் வழியாக வரும்போது முழுக்க முழுக்க மணல் லிங்கமாக தெரிந்தான். அதனால் கடலில் இருந்துகிட்டே பாடியதுனால இந்த கோவிலுக்கு பின்புறம் இவர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பார் இறைவன். அவருக்கு பின்பக்கமாக ஒரு சன்னதி இருக்கும், புன்னைவனநாதர்னு. அங்கே தான் சம்பந்தரோட சிலை இருக்கும். அதேமாதிரி சம்பந்தர் வந்து மூன்றாம் திருமுறை அறுபத்தாறாம் பதிகமும் அப்பர் ஒரே ஒரு பாடல் பாடியிருக்கிறார். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் வந்து கடலாடும் விழா நடக்குது. மிக முக்கியமாக இறைவி வந்து மீனவ பெண்ணாக பிறந்து இறைவனை கல்யாணம் செய்து கொண்டதுனால இந்த அமைப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அர்ஜுனன் இங்கு தான் வந்து பாசுபதம் வாங்கியதாக சொல்லப்படுது. அதனால் கிராதமூர்த்தி முருகப்பெருமானும் இங்கே வில்லேந்தி இருப்பார், சிவபெருமானும் வில்லேந்தி இருப்பார். இந்த அமைப்பு ரொம்ப கோயிலில் பார்க்க முடியாது. எண்ணற்ற சோழர் காலத்து கல்வெட்டு தகவல் உள்ள கோவில்.